ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel Tata's View. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ பஞ்சலிங்க நாகேஸ்வரா டெம்பிளுக்கு தரிசனம் பண்ண வந்திருக்கோம். இந்த கோயிலுக்குன்னு பல்வேறு விதமான சிறப்பு அம்சங்கள் இருக்கு. இந்த கோயிலாகப்பட்டது சுமார் 1300 ஆண்டுகள் பழமையான கோயில்னு சொல்லப்படுது. சரி வாங்க போய் இதனுடைய நீண்ட நெடிய வரலாறை நம்ம தரிசனம் பண்ணிக்கினே பார்க்கலாம். இந்த கோயிலாகப்பட்டது ஒசூர் சாலையில் பேகூர் ரோட்டில் இருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பேகூர் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. ஒரு வழியா நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டோங்க. நீண்ட தூர பயணத்திற்கு பின்னு கோயிலே நம்ம அடைஞ்சிட்டோம். இந்த கோயில்ல நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னா, 5 சிவன் சன்னதிகள், நந்தி மண்டபம், 9ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுகள், 2 கைகளை கொண்ட விநாயகர், வீரகேலஸ் என்றப்படுகின்ற கல்வெட்டு, மேலும் சோழர் மற்றும் கங்கையின் கட்டிடக்கலை சிறப்புகள், பேகூர் கோட்டையின் எச்சங்கள் ஆகியவற்றை தான் நம்ம இங்க பார்க்க போறோம். இந்த கோயிலின் நுழைவாயில்ல இருக்கும். இந்த நுழைவாயில்ல பல்வேறு சிற்பங்கள் உருவாக்கப்பட்டு பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. இந்த கோயிலின் உள்ளே நாம் நுழைந்த பிறகே நம்மை மெய்மறந்து நம்மளை அறியாமல் ஒரு விதமான பரவச நிலை தோன்றுகிறது. இறையருளே சிறந்தது என்பதற்குண்டான சாட்சியாக இந்த கோயில் விளங்குகிறது. இந்த நாகநாதேஸ்வரர் கோயிலானது பஞ்சலிங்க கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இங்கு 5 லிங்கங்களை கொண்ட சன்னதிகள், சிவன் சன்னதிகள் உள்ளதால் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. நாம் உள்ளே வந்த பிறகு காண கிடைக்காத சோழர்கள் வணங்கிய சிவனின் தரிசனத்தை அடைந்தோம். சிவமே சிவமயம். இங்கு காணப்படுகின்ற சிவலிங்கங்களின் பெயரானது பின்வருமாறு: ஸ்ரீ நாகேஸ்வரா, சோழேஸ்வரா, காளி கமதேஸ்வரா, நகரேஸ்வரா மற்றும் காரணேஸ்வரா. ஒவ்வொரு லிங்கமும் வாழ்க்கை மற்றும் நல்வாழ்வின் வெவ்வேறு அம்சங்களுடன் தொடர்புடையது.
இந்த கோயிலில் உள்ள நவகிரக மண்டபத்தில் சாமுண்டீஸ்வரி சிற்பங்கள், கால பைரவர் மற்றும் தட்சண காளி சன்னதிகள் உள்ளன. இது மட்டுமல்லாது இந்த கோயிலுக்கு மேலும் சில சிறப்புகள் உள்ளன. அதில் 2 கைகளை மட்டுமே கொண்ட விநாயகரை நாம் இங்கு காண முடியும். அது மட்டுமல்லாது சூரியமூர்த்தி மேற்கே நோக்கி இருப்பது கூடுதல் சிறப்பாகும். முன்பு நாம் குறிப்பிட்டது போல இந்த சன்னதியானது 1300 ஆண்டுகள் பழமையானது என்று கூறப்படுகிறது. அப்பொழுது இந்த பேகூர் என்னும் கிராமமானது பெம்பூர் மற்றும் வேப்பூர் என்றும் அழைக்கப்பட்டிருந்தது.
இங்கு காணப்படுகின்ற கல்வெட்டுகளானது இந்த கோயிலின் வரலாற்றை எடுத்துரைக்கும் வகையில் அமைந்திருக்கின்றது. உதாரணமாக கங்கா மற்றும் சோழர்கள் ஆட்சி காலத்தில் மற்றும் அடுத்தடுத்த வந்த வம்சங்களின் வணிகம், வேதம் கற்றல் மற்றும் நிர்வாகத்திற்கான ஒரு சான்றாக இப்பொழுதும் நிற்கிறது. நாம் இப்பொழுது பார்க்கும் பெங்களூரானது அந்த காலத்திலிருந்தே இருப்பதற்கான சான்று இங்குள்ள கல்வெட்டில் குறிப்பிட்டிருப்பது மிகச்சிறந்த சான்றாகும். பெங்களூரு நகரமானது எந்த அளவிற்கு பழமையான நகரம் என்பதை இதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ள முடியும். சரி வாருங்கள், இந்த கோயிலின் வரலாற்றை சற்று உற்று நோக்கி பார்ப்போம். இந்த ஊர் எப்படி உருவானது, இந்த ஊரில் இந்த கோயில் எப்படி அமைக்கப்பட்டது என்பதையெல்லாம் பார்ப்போம். முன்பு ஒரு காலத்தில் கங்கர்கள் இங்கு ஆட்சி செய்து கொண்டிருந்தனர். அப்பொழுது கங்க மன்னன் எராயப்பா நொல்லம்பன் வீர மகேந்திரனுடன் போர் புரிந்தான். அப்பொழுது மகேந்திரனின் மகன் ஐயப்ப தேவரின் யானைப்படையுடன் போரிட்டு கங்கர்களின் சமண தலைவரான நாகதாரா உயிரிழந்தார். இறுதியில் வெற்றி பெற்ற கங்கர்கள் இப்போரில் உயிரிழந்த நாகதாராவின் குடும்பத்திற்கு 12 கிராமங்களை உள்ளடக்கிய ஒரு தோட்டத்தை பரிசாக அளித்தனர். அதில் ஒன்றுதான் இந்த பெம்பூர். தற்போது இது பேகூர் என்று அழைக்கப்படுகிறது. கங்கர்கள் இந்து மற்றும் சமண மத இரண்டையும் ஆதரித்தனர். பிறகு வந்த போரில் முதலாம் ராஜேந்திர சோழனால் கங்கர்கள் தோற்கடிக்கப்பட்டு பெங்களூருவை கைப்பற்றினர். அப்பொழுது சைவ குடியேற்றம் படிப்படியாக எழுச்சியடைந்து ஜெயின் குடியேற்றம் படிப்படியாக வீழ்ச்சி கண்டது. இங்குள்ள 5 சிவலிங்கங்களில் முதல் 2 சிவலிங்கம் நாகேஸ்வரா மற்றும் நகரேஸ்வரா ஆகிய சன்னதிகள் கங்கா ஆட்சியாளர்களால் 9 மற்றும் 10ஆம் நூற்றாண்டுகளில் அமைக்கப்பட்டது. மீதமுள்ள 3 சிவலிங்கங்கள், அதாவது காளி கமதேஸ்வரா, காரணேஸ்வரா, சோழேஸ்வரா ஆகிய சிவலிங்கங்கள் சோழர்களால் 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இந்த கோயிலின் ஒவ்வொரு கோபுரமும் நம்மளை வியப்பிற்குள்ளாக்கிறது. பெரும்பாலும் கோயில்களில் வில்வ மரம் காண்பது அரிது. அவ்வாறு நீங்கள் கண்டால் அப்போதே நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம், இது மிகவும் தொன்மையான பழமை வாய்ந்த கோயில் என்று. அந்த வகையில் பார்க்க போனால் இங்கு வில்வ மரமும் உண்டு, அதனடியில் விநாயகரும் உண்டு. இந்த காட்சியமைப்பு நம்மளை மேலும் பரவசம் அடைய செய்கிறது. அது ஏனோ நம் முன்னோர்கள் கோயில்களில் வில்வ மரத்தை வளர்த்தார்களோ?
இந்த கோயிலின் உள்கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது இன்றளவும். இந்த கோயிலில் வருடந்தோறும் ஏப்ரல் மாதம் சிவராத்திரி தினமன்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஒரு வழியாக இந்த கோயிலில் நாம் தரிசனம் செய்துவிட்டு இங்கிருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சுங்க. இந்த கோயிலின் அருகிலேயே பேகூர் லேக் ஒன்று இருக்குது. அங்கதான் நம்ம அடுத்ததா பார்வையிட சென்றோம். எவ்வளவு விசாலமாக கோயிலின் அருகிலேயே இந்த மாதிரியான ஒரு ஏரி அமைக்கப்பட்டிருப்பது இந்த பேகூரின் வரலாற்றை மேலும் சிறப்பிக்கும் வகையில நம்மளுக்கு உணர்த்துதுங்க. இந்த காணொலியின் நிறைவுக்கு நம்ம வந்துட்டோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Take care.